வீட்டு மனை விற்பனையில் மக்களின் நம்பிக்கையை பெற்ற நம்ம விஆர் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ் தனது பத்தொன்பதாவது வெற்றி படைப்ப arupukottai நான்கு வழிச்சாலையிலிருந்து கானா விலக்கு அருகில் புதுசா பெருசா மிக பிரம்மாண்டமா நூறு ஏக்கர் நிலப்பரப்புல D T C P மற்றும் rera அப்ரூவல் பெற்று ஆயிரத்தி அறுநூறு வீட்டு மனைகள் உருவாக்கி ஸ்ரீம் நகர் மற்றும் ஸ்ரீ கணபதி முருகன் நகர்னு ரெண்டு நகர்களை உருவாக்கி வீட்டு மனை விற்பனையை இப்ப கோலாகலமா ஆரம்பிச்சுட்டாங்க. இங்க சிறப்புகள் என்னன்னா, நல்ல விசாலமா முப்பது அடி அகலத்துல மெயின் ரோடும் இருபத்தி மூணு அடி அகலத்துல குறுக்கு தெருவும் அமைச்சிருக்காங்க. சாலைகளோட இருபுறத்திலையும் மரக்கன்றுகளும் அமைச்சு தராங்க. திடமான வீடு கட்ட பலமான செம்மண் பூமியா இருக்கு. இருபது அடி ஆழத்திலேயே சுவையான நிலத்தடி நீரும் இருக்கு. மின் இணைப்பு வசதி, நீர்த்தேக்க தொட்டி, வார்கால் வசதி, நூலக வசதி, ஆரம்ப சுகாதார மையம், ஐந்து நவீன விளையாட்டு பூங்கா, கோவில், சர்ச், மசூதியும் கட்டி தராங்க. நீங்க உடனே வீடு கட்ட வசதியா பேங்க் லோன் வசதியும் செஞ்சு தராங்க. மேலும் அருகில் உள்ள சிறப்புகள் என்னன்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் போக்குவரத்து நிறைந்த arupukottai Sayalkudi main ரோட்ல அமைஞ்சிருக்கு. நமது மனைக்கு அருகிலேயே பந்தல்குடி ரோட்டில் Ramana science and arts college, Sowdambika engineering college, S P K S arts college, Devanga Chettiar science and arts college, Kamuthi arts college, Nammalvar agriculture college, S P K C B S E international ஸ்கூலும் அமைந்துள்ளது. வர்த்தக நிறுவனங்கள், ஏராளமான தொழிற்சாலைகள், நூற்பாலைகள், பெட்ரோல் பங்குகள், பேங்குகள், ஏடிஎம் மையங்கள், arupukottai ரயில்வே ஜங்ஷன் என அனைத்து வசதிகளும் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தூரத்துக்கு பக்கத்துல தாங்க இருக்கு. நம்ம ரமண மகரிஷி பிறந்த ஊரும் வரலாற்று சிறப்பு வாய்ந்த இறை வழிபாட்டு தலங்களும் பிளவாக்கால் டேமும் அரை மணி நேரத்துல செல்லக்கூடிய வாலிநோக்கம் துறைமுகம் அமைந்துள்ளதாலையும் நம்ம ஸ்ரீம் நகரும் மற்றும் ஸ்ரீ கணபதி முருகன் நகரும் அதி விரைவிலேயே அதிக மதிப்பு மிக்க நகராக அரிய வாய்ப்பு. அதனால உங்க வீட்டு மனைக்கு முந்திக்கோங்க. நீங்க மொத்தமா கொடுத்தும் வாங்கலாம், இல்ல மாத தவணை திட்டத்திலயும் வாங்கலாம். A block, B block, C பிளாக்ல உங்களுக்கு பிடிச்ச மனையை புக் பண்ணுங்க. இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் பண்ற வாடிக்கையாளர்களுக்கு கோல்டு காயின் இலவசமா தராங்க. முந்திக்கோங்க. ஸ்ரீம் நகர்லயும் ஸ்ரீ கணபதி முருகன் நகர்லயும் வீட்டு மனையை புக் பண்ணுங்க. மகிழ்ச்சியா வாழுங்க. நீங்க வீட்டு மனையை பார்வையிட வாகன வசதியும் இருக்கு. உடனே கான்டாக்ட் பண்ணுங்க.
அதிவிரைவில் விலை மதிப்பு உயரக்கூடிய வீட்டு மனைகளை இன்றே முன்பதிவு செய்ய விரைந்து வாருங்கள். We are land promoters, Sreem Nagar மற்றும் ஸ்ரீ கணபதி முருகன் நகர், கானா.